Hi everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi. நான் ஷர்மிளா. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி முதல் வெள்ளி சிம்பிளாக எப்படி நான் பூஜை பண்ணேன் அப்படின்றத நான் காட்டுறேன். ஆடி மாதன்றனால பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணுவோம் இல்லையா? நான் வந்து புதுசாக ஒரு வால்பேப்பர் ஆர்டர் பண்ணியிருந்தேன் மீஷோவில். ஸோ அதை கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃப்ரைடேக்கு பிஃபோர் டே தான் வந்தது. ஸோ அதை வந்து ரெண்டாக ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த ஷெல்ஃப் ஃபுல்லாகவே வந்து ஒட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உட்டன் ஃபினிஷில் இருக்கட்டும்னு. ஆக்சுவலி அது உட்டு தான், பட் வந்து ரொம்ப அழுக்காக ரொம்ப டேமேஜ்டாக இருந்தனால நான் இதை வந்து வாங்கி பேஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்போ கீழே ஷெல்ஃபுக்கு மட்டும் பத்தலை. ஸோ மற்றதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. இன்னொன்று வாங்கி பேஸ்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். நான் ஒரு ஆளாக பண்ணனால எனக்கு கொஞ்சம் வந்து கிளம்ஸியாக தான் இருக்குது. ரொம்ப சூப்பர் ஃபினிஷ்லலாம் வரல, ஓரளவுக்கு தான் வந்திருக்கு. அந்த பபுள் மாதிரிலாம் தெரிய தான் செஞ்சுது. பட் வந்து இந்த கலர் வந்து உட்டன் ஃபினிஷுன்றனால பெருசாக தெரியாது. ஸோ பிஃபோர் டேவே வந்து ஃபுல்லாக வந்து வால்பேப்பர் பேஸ்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் வந்து பன்னீர் வச்சு, பன்னீர்லாம் தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அதை யூஸ் பண்ணிகிட்டே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லா ஃபோட்டோஸையும் வந்து தொடச்சி எடுத்துட்டேன். ஆடி ஃபஸ்ட் டேவே வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி தான் வச்சது. ஸோ சாமி சிலைகள் மட்டும் எடுத்துக்கலை. ஏன்னா சாமி சிலைகள் வந்து மந்த்லி ஒன்ஸ் நம்ம அபிஷேகம்லாம் பண்ணி அப்படி தான் க்ளீன் பண்ணணும். அதனால் அது மட்டும் மந்த்லி ஒன்ஸ் பண்ணுறது. ஸோ அது மட்டும் பண்ணிட்டனால இன்றைக்கி எடுத்துக்கலை. பூஜை ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி பொட்டு வச்சு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டேன். இப்போ விளக்கு அப்புறம் அந்த ஆரத்தி பிளேட் அதை மட்டும் க்ளீன் பண்ணி வைக்கணும். கரெக்டாக அப்போ இன்னொரு பார்சல் வந்துச்சு. நம்ம ஹோம் டெக்காருக்காக ஒரு பீஸ் ஆர்டர் போட்டிருந்தோம். இது பார்த்திங்கன்னா ஸ்மைலிங் புத்தா சூப்பராக க்யூட்டாக இருக்குல்ல. ஸோ இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். குப்புட்டுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐ பேபி அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வச்சுட்டே இருந்தேன். அப்புறம் வாங்கி வச்சுக்கிட்டே உடஞ்சிருண்டா அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் ஃபுல்லாக பாத்திரங்கள், பூஜை பாத்திரம் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி நீட்டாக வைப் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் ஒரு 2 வாரத்துக்கு கூட அப்படியே அந்த ஷைன் இருக்கும். தொடச்சி வச்சிடணும். நல்ல தண்ணியில் ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு தொடச்சி வச்சிடணும். எப்போவுமே பூஜை பாத்திரத்தை மெயின்டைன் பண்ணுறது வந்து நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அது பார்க்காதவங்க அதை பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டே இருக்குது, க்ளீனிங் வீடியோஸ்ன்ட்டு ஒரு ப்ளேலிஸ்ட்டே இருக்குது. ஸோ அதில் எல்லா டிப்ஸுமே நான் ஷேர் பண்ணியிருப்பேன். எப்படி க்ளீன் பண்ணணும், எப்படி அதை வந்து யூஸ் பண்ணணும், எப்படி அந்த கலர் மாறாமல் இருக்கணும், எல்லா டிப்ஸுமே கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பொட்டு வைக்கிறதுக்கு கூட நான் சொல்லியிருக்கேன், எதில் என்னென்ன கலந்து நான் பொட்டு வைப்பேன், மஞ்சள் குங்குமம் வைப்பேன்னு சொல்லிட்டு. மஞ்சளில் வந்து ஜவ்வாது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, சந்தனம் ஆட் பண்ணிக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு வாசனையான பொருளை வச்சு யூஸ் பண்ணி நம்ம பூஜை ரூமில் வைக்கும்போது தான் அந்த இடத்துல நம்ம போகும்போதே ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். அதுக்கப்புறம் இது நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். அதில் வந்து இந்த மாதிரி டபுள் சைட் செல்லோ டேப்பை வந்து காமாட்சி விளக்குக்கு பின்னாடி ஒட்டிட்டு இந்த மாதிரி சம்பங்கி பூவை வந்து கட் பண்ணி அதில் அப்படியே வரிசையாக பேஸ்ட் பண்ணால் செம்ம அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஸோ இது ஃப்ரைடே, அதுவும் ஆடி ஃப்ரைடே ஒரு ஸ்பெஷலான டேயில். ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நான் பின்புறத்துலேயும் வந்து கலசம் மாதிரி தெரியும், அங்கேயும் நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கணும். ஸோ குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஓரத்தில் வச்சுக்கோங்க. பின்னாடி வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து தெய்வ பொருள், அந்த சாமி பொருள் எல்லாமே அதுக்குண்டான மரியாதையும் நம்ம கொடுக்கணும். ஸோ அதனால் பின்னாடி வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அதுக்கு இடம் விட்டுட்டு நீங்கள் வந்து பூ வச்சுக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முன்னாடி நாளே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு பூ எல்லாமே வச்சுட்டு அன்றைக்கே நான் நைட்டே வந்து பூ வச்சிட்டேன். ஏன்னா மார்னிங் வந்து குப்புட ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் நைட்டே வந்து எல்லாத்துக்கும் வந்து பூ வச்சிட்ருக்கேன். இந்த பூஜை ரூம் மெயின்டெனன்ஸ் இது எல்லாமே வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன். எப்படி வந்து பூஜை பொருட்கள் இப்போ சூடம் பற்றி இதெல்லாம் எப்படி வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும், எப்படி நம்ம யூஸ் பண்ணணும், மந்த்லி ஒன்ஸ் எப்படி நம்ம வாங்கி அதை எப்படி ஸ்டோர் பண்ணுறது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் நான் வந்து போடுறேன். நிறைய என்னடா இது பூஜை வீடியோஸ் இந்த மாதிரி ரிலேட்டடாகவே இருக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க. இது வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் vlog. என்னோடய லைஃப் ஸ்டைலை நான் உங்ககிட்ட காட்டுறேன்ல. ஸோ நான் என்னெல்லாம் வீட்டில் பண்ணுறேனோ அதை தான் நான் உங்ககிட்ட நான் காட்டணும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் நிறைய பூஜை வீடியோஸ் வருது. நான் இப்போ நிறைய வந்து என்னோடய மைண்ட் ரிலாக்ஸேஷனே இப்போ பூஜை தான், அந்த மாதிரி தான் இருக்குது. என்னோட என்ன சொல்கிறது, நான் சும்மாவே யோசிக்கிறேன்னா இந்த மாதிரி விஷயங்களை மட்டும்தான் நான் யோசிக்கிறேன், இந்த மாதிரி விஷயங்களை மட்டும்தான் நான் பார்க்குறேன். ஸோ எனக்கு நான் ரொம்ப பாசிட்டிவாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அதனால தான் வந்து நான் உங்களுக்குமே நான் வந்து அதை ஷேர் பண்ணுறேன். ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்கோட இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் பண்ணுறேன். மார்னிங் குப்புட்டுக்கு வந்து ஸ்நாக்ஸும் கொடுத்துட்டேன். ஸ்நாக்ஸ் வீடியோ தனியாக நான் போட்டுகிட்டே இருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள், ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன். அதுக்கப்புறம் வாசலில் பார்த்திங்கன்னா கோலம்லாம் போட்டுட்டு அந்த மா இலை வேப்பிலை எல்லாமே காஞ்சிருந்துச்சு, ஃபஸ்ட்டே போட்டது இருந்துச்சா. ஸோ அதெல்லாம் காஞ்சதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இனிமேல் தான் வரும். ஒரு அக்கா வந்து சொல்லி விட்ருங்க, அந்த பூ விற்பாங்கள்ல அந்த அக்காட்டே சொல்லிடுவேன், இந்த மாதிரி மா இலை வேப்பிலை வாழை இலை எல்லாமே கேட்டிருந்தேன். அவங்க மார்னிங் கொண்டு வரல. ஸோ அதனால் இது மாட்டாமல் நான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு 9 மணிக்கு ஸ்கூலு. ஸோ 8:30க்கெலாம் வந்து நம்ம பூஜையை பண்ணிட்டோம். சக்கரை பொங்கல் மட்டும்தான், வாழை இலை இல்லாதனால பவுலில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக சாம்பிராணி காட்டிட்டு ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே வந்து பூஜை பண்ணிகிட்ருக்கேன். ஹஸ்பண்ட் குழந்த எல்லாருமே வந்து காலையிலேயே வந்து எழுந்திரிச்சு சாமி கும்பிட்டு தான் கூப்பிட்டு ஸ்கூலுக்கே போகணும் அப்படின்றதுக்காண்டி வேக வேகமாக காலையிலேயே வச்சுட்டேன். அதனாலேயே எனக்கு வந்து சக்கரை பொங்கல் மட்டும்தான் பண்ண முடிஞ்சுது. இல்லைன்னா வடை அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கலாம். பட் வந்து டைம் இல்லை. மார்னிங் ஏர்லி மார்னிங் நம்ம செஞ்சிடணும், 8 மணிக்குள்ளே எல்லா பூஜையும் பண்ணணும் அப்படின்றதுக்காக. இன்னொன்று அன்றைக்கி ஸ்பெஷலாக எனக்கு சாரீ கட்டணும்னு ஒரு ஆசை வேறு வந்துருச்சா. ஸோ அப்போதைக்கு ஒரு சாரியை தேடி கண்டுபிடிச்சி கட்டிட்டு அப்படியே நானும் கொஞ்சம் ப்ரெசன்டபுளாக ரெடி ஆகிட்டு பூஜையெல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டுட்டு செஞ்சேன். ஸோ அதனாலேயே சீக்கிரமாக எழுந்திரிச்சு கோலம் போட்டுட்டு வீடும் நைட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி தான் வச்சுருந்தேன். ஸோ மார்னிங் வந்து ஒரு தடவை டஸ்ட் மட்டும் பண்ணி விட்டுட்டு அப்படியே பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிம்பிளாக நீங்கள் வந்து முன்னாடி நாளே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருங்க. மார்னிங் என்ன நைவேத்தியம் பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணிவிட்டு படைச்சிட்டு உடனே சாமி கும்பிட்டுடலாம். ஃப்ரைடே ரொம்ப ஸ்பெஷலாக எனக்கு போச்சு. ஸோ அடுத்தடுத்து நான் என்னெல்லாம் பூஜை பண்ணுறேன் அந்த மாதிரி வீடியோஸ், நான் என்ன வீட்டில் பண்ணுறேனோ அந்த மாதிரி வீடியோஸ் வந்து நான் ஷேர் பண்ணிக்க ஆசைப்பட்றேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.